Hi viewers, welcome back to Brain Cars. நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரேக்கிங் பற்றி பார்க்க போகிறோம். பிரேக்கிங்னா என்ன, ஒரு அதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? வண்டியை நிறுத்துறப்ப பிரேக் பண்ண போகிறோம், ஒரு எமர்ஜென்சி பிரேக் பண்ண போகிறோம், அதில் என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு கார் டிரைவிங்கில் பிரேக் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கார் ஓட்டுறவங்களும் சரி, கார் கற்றுக்கிட்டவங்களும் சரி, அதில் நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தவறுகள் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த பிரேக்னால விபத்து ஏற்படுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது, பிரேக் வந்து அன்னெசரியாக நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது காரோட இன்ஜினுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு தேய்மானம் இருக்குது. ஒரு டிரைவிங் வந்து ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான டிரைவிங் இருக்காது. காரில் உட்காந்து போகும்போது ஸ்மூத்தாக வண்டி ஓட்டிட்டு போனால் தான் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் பிரேக் அடிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கவங்களுக்கும் இருக்காது, நம்மளுக்கும் இருக்காது, மைலேஜும் கிடைக்காது. இப்போ பிரேக் வந்து நம்ம வந்து தேவைக்கு அடிக்கிறோமா தேவையில்லாமல் அடிக்கிறோமாங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். பிரேக்ல வந்து மூணு டைப்பாக நம்ம வந்து இதில் ஒரு மூணு டிப்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். நார்மலாக ஒரு பார்க் பண்ண போகிறோம் காரை அப்படிங்கிறப்ப ஒரு இண்டிகேட்டர் போட்டு காரை எப்படி ஸ்லோ பண்ணி நம்ம பார்க் பண்ணுறோம். அடுத்ததாக டிரைவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம், நம்மளுக்கு முன்னால் ஒரு ஒரு பள்ளமேடு வருது, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது, அதாவது நம்மளுக்கு ஒரு பிளான் பண்ணக்கூடிய பிளான் பண்ணுறோம் முன்னாடி அது இருக்குது அப்படிங்கிறப்ப எப்படி ஸ்லோ பண்ணி அந்த இடத்துல நம்ம பிரேக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது. எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து நம்ம வந்து பிளான் பண்ண முடியாது, ஆனால் நைன்டி பர்சன்ட் கணிக்கலாம். அதை நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா அதை ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் ஒரு சரௌண்டிங் அவேர்னஸ் இல்லாமல் கார் அப்படியே போ போய்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த எமர்ஜென்சி இதை வந்து நம்மளால ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாமல் அதில் ஒரு விபத்து ஏற்பட்டு சடன் பிரேக் அங்கே தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி சடன் பிரேக்கை எப்படி அவாய்ட் பண்ணுறது? சில நேரம் ஒரு டென் பர்சன்ட் வந்து சடன் பிரேக் அவாய்ட் பண்ண முடியாது, ஆனால் நைன்டி பர்சன்ட் நம்ம வந்து அதை கணிக்கலாம். ரோட்ல போயிட்டே இருக்கும்போது ரைட் லெஃப்ட்ல வரக்கூடிய ஜங்ஷனு, ஒரு சைக்கிளிஸ்ட் போயிட்டே இருக்காங்கன்னா அவங்க உள்ளர வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்குன்னா அந்த குழந்தைங்க உள்ளர வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கணிச்சு அந்த இடத்துல வந்து பிரேக் லைட்டாக அப்ளை பண்ணி எமர்ஜென்சி பிரேக்கை அவாய்ட் பண்ணலாம். அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பிரேக் வந்து பெடலை வந்து அந்த மூணு டைப்ஸ் ஆஃப் பிரேக் எப்படி ப்ரெஸ் பண்ணணுங்கிற காமிச்சிட்டு லைவா உங்களுக்கு டிரைவ் பண்ணி இந்த பிரேக் ஃபுல் பிரேக்கை நம்ம அப்ளை பண்ணி லைவா டெமோ பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். உங்களோட வீடியோ உங்களோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ வந்து பிரேக் பெடல் பார்த்தீங்கன்னா சென்டரில் பிரேக் பெடல் இருக்கும். இப்போ வந்து நான் செப்பலை கழட்டிட்டு உங்களுக்கு பெடல் தெரியணுங்கிறதுக்காக செப்பலை கழட்டிட்டு நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ வந்து இது வந்து பிரேக் ஃபுல் பிரேக் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எந்த இடத்துல சுச்சுவேஷன் பிரேக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லைட் பிரேக், லைட்டாக பிரேக் வந்து லைட்டாக தொட்டிருக்கேன். இது எந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி தொடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் இந்த மாதிரி மீடியம். மொத்தம் மூணு types of brake: full brake, லைட்டாக பிரேக்கு, மீடியம் பிரேக். இந்த மூணு மெத்தடில் நம்ம பிரேக் வந்து எப்படி ரோட்டில் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு பெடல் விண்டோ செட் பண்ணி உங்களுக்கு கிளியராக நான் டெமோ பண்ணி காமிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஒரு கார் வந்துகிட்டு இருக்கு. அந்த கார் அவங்க வந்து எமர்ஜென்சி பிரேக்கு ஃபாஸ்ட்டாக பிரேக் அப்ளை பண்ணுவாங்க. அது எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்துக்கிட்டே இருக்கு வண்டி. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது ஃபாஸ்ட்டாக குயிக்காக பிரேக் அப்ளை பண்ணிட்டாங்க. இது வந்து சடன் பிரேக்கு. இப்போ அடுத்தது மூவ் பண்ணி இந்த ஸ்பீட் பிரேக் ஒன்றில் ஏற்றுவாங்க பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தது வந்து சடன் பிரேக். இந்த மாதிரி பிரேக் பண்ணுறதுனால எந்தெந்த பிரச்சனை வரும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நார்மல் பிரேக்கு, நார்மல் பிரேக்கு ஸ்லோவாக அந்த ஸ்பீட் பிரேக்கில் ஏற்றுறாங்க பாருங்கள். இப்போ வண்டி வந்து ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணுறாங்க. ஸ்லோ பண்ணுறப்ப இந்த பிரேக்கு பாருங்கள், இது ஸ்லோ பண்ணி ஏற்றுறது. இது இதுக்கப்புறம் இந்த மாதிரி இடத்துல ஸ்லோ பண்ணி இது வந்து ஒரு மீடியம் டைப் பிரேக் இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க. இதை வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எமர்ஜென்சி பிரேக் ஒன்று அப்ளை பண்ணி காமிச்சோம். இப்போ நார்மலாக வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் பிரேக் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறோம். காமிக்கிறோம் இப்போ மெயின் ட்ராக்கு வந்துட்டோம். நம்ம இப்போ பெடல் விண்டோ செட் பண்ணியிருக்கோம். இப்போ எந்தெந்த சுச்சுவேஷனில் நம்ம பிரேக் அடிக்கணும், எந்தெந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத என்ன பார்த்துக்கோங்க. இப்போ நார்மலாக ஒரு டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த நேரத்துலலாம் இப்போ புதுசாக பிகினர்ஸ் என்ன செய்வாங்கன்னா, ஆப்போசிட்ல ஒரு கார் வந்த உடனே அடுத்த நிமிஷம் டக்குனு பிரேக்ல போய் காலை வச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்க, நான் பிரேக் வந்து ரொம்ப ரேரா தான் நான் யூஸ் பண்ணுவேன். எந்த எந்தெந்த சுச்சுவேஷன்ல யூஸ் பண்றேன்னு பாத்துக்கணும். இப்போ நம்ம போயிட்டு இருக்கப்ப லெஃப்ட் சைடுல எல்லாம் யாராவது வராங்கன்னு பார்த்தா அந்த நேரத்துல ஒரு மாதிரி வரக்கூடிய சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா லைட்டா பிரேக் கிட்ட காலை கொண்டு போயிடணும் முன்னெச்சரிக்கையா. அது மாதிரி முன்னெச்சரிக்கையா காலை கொண்டு போகும்போது நம்மளுக்கு எமர்ஜென்சி பிரேக் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ எந்த சுச்சுவேஷன்ல இப்போ பாருங்க, ஆப்போசிட்ல ஒரு கார் வந்து திரும்புது. இந்த மாதிரி ரோட்ல போகும்போது லைட்டா இப்படி காரை பிரேக் லைட்டா டச் பண்ணிக்கணும். தேவைன்னா இப்படி பிரஸ் பண்ணிக்கணும், தேவையில்லைன்னா எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு கிராஸ் ஜங்ஷன்ல. அடுத்ததா இப்போ நான் வந்து இப்போ போயிட்டே இருக்கேன். இப்போ பார்க் பண்ண போறேன். பார்க் பண்ணும்போது எப்படி நான் பிரேக் அப்ளை பண்ணேன்னு பாருங்க. இண்டிகேட்டர் போட்டேன், காரை வந்து ஸ்லோ பண்ணிட்டேன், ஆக்சிலேட்டர் கால் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டா பிரேக் அப்ளை பண்ணி, ஏன்னா பின்னால வாகனம் வந்து சடன் பிரேக் அப்ளை பண்ணிடக்கூடாது. அப்ப லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணி மெதுவாக கிளச்சை ப்ரெஸ் பண்ணி ஓரமா நிறுத்திட்டு இது வந்து பார்க் பண்றப்ப நம்ம இந்த மாதிரி பிரேக் யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல நம்ம ரோட்ல போயிட்டே இருக்கும், சடன் பிரேக் அடிச்சு உடனே பார்க் பண்ணிடக்கூடாது. அப்ப பின்னால வாகனம் வந்து நம்ம வண்டியில மோதிரும். அடுத்ததா இப்போ வந்து திருப்பி நான் வந்து சுச்சுவேஷனுக்காக நான் பிரேக் பண்றேன். இப்போ இப்போ நார்மலா பாருங்க, ரைட் சைடுல வந்து வண்டி வந்துட்டு இருக்கு. அப்ப லேசா பிரேக் டச் பண்றேன் பாருங்க. இப்போ வேகமா பிரேக் வண்டி வந்துகிட்டே இருக்கு. நான் லேசா பிரேக் டச் பண்ணேன். அவங்க வண்டி போகணும்னா ஃபுல்லா எடுத்துட்டேன். இப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்லோ சுச்சுவேஷன்ல இந்த இடத்துல ஹார்டான பிரேக் தேவைப்பட தேவைப்படாது. இப்போ நம்ம வந்து ஃபாஸ்டா டாப் ஸ்பீட்ல போய் அந்த நேரத்துல வந்து எப்படி பிரேக் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்க. பாருங்க ஃபோர்த் கியர் மாத்திருக்கேன். இப்போ வந்து ஃபிஃப்த் கியர் மாத்திக்கிறேன் மாத்திக்கிறேன்.
இப்போ டாப் கியர்ல போயிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பைக் போயிட்டு இருக்காரப்ப அவங்க வந்து ஒருவேளை நம்மளோட இதுல வந்து கிராஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி சான்ஸ் இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா கேர்ஃபுல்லா அந்த இடத்துல பிரேக் குறுக்க வந்துருவார் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி நம்ம என்ன செய்யணும், ஓட்டுறப்ப எமர்ஜென்சி பிரேக் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா லாரி எல்லாம் சைடுல நின்றுட்டு இருக்கு. இந்த மாதிரி இடத்துல போகும்போதெல்லாம் ஒரு முன்னா- அதுக்கு முன்னால இருந்து யாராவது கிராஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப ஆக்சிலேட்டர் கால் எடுத்து பிரேக் பண்ணி பாத்துக்கணும். பிரேக் தேவையில்லைன்னா அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம இந்த நேரத்துல என்ன செய்யணும், நம்ம போட்டு ஃபாஸ்டா டிரைவ் பண்ணும்போது யாராவது இந்த இடத்துல குறுக்க வந்துருவாங்க. நம்ம கண்ணுக்கு மறைவா உள்ள இடத்துல நம்ம டிரைவ் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து ஒரு பைக்கோ ஒரு வாக ஒரு குழந்தைங்களோ ஒரு அனிமல்ஸோ வர்றதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஆக்சிலேட்டர் கால் எடுத்துட்டு நம்ம வந்து பிரேக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டோம் அப்படின்னா எமர்ஜென்சி பிரேக் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பண்ணிடணும்னா அந்த மாதிரி பண்ணாம இப்ப போயிட்டே இருக்கோம் பாருங்க. இப்ப போயிட்டே இருக்கேன், என்ன செஞ்சிடறேன், திடீர்னு உடனே ஒரு சடன் பிரேக். இந்த மாதிரி பிரேக் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இதுக்கு தான் நம்ம இது மாதிரி அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம போட்டுருக்கோம். இப்போ நான் லெஃப்ட் சைடுல போக போறேன். இப்ப பாருங்க, பிரேக் லைட்டா அப்ளை பண்ணி இப்போ கியர் டவுன் பண்றதுக்காக நான் வந்து பிரேக் அப்ளை பண்ணிருக்கேன். இப்போ லைட்டா அப்ளை பண்ணி கியர் கியர் வந்து மாத்திட்டேன் நான். அடுத்த ஸ்பீட் பிரேக் வருது. ஸ்பீட் பிரேக் வரும்போது இந்த மாதிரி ஸ்லோல போயிட்டு கிளட்சை பிரஸ் பண்ணி லைட்டா பிரேக்கை பிரஸ் பண்ணிக்கணும். பிரஸ் பண்ணி இந்த ஸ்பீட் பிரேக்ல நான் ஏற்றி மெதுவாக இறக்குறேன். ஸ்பீட் பிரேக் பெரிய ஸ்பீட் பிரேக் இருக்கணும், பொறுமையாக இறக்கணும். இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்லோவாக பிரேக் அப்ளை பண்ணிக்கணும். இப்போ ஒரு சுச்சுவேஷன் நார்மலாக ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை அவாய்ட் பண்றது எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு டிரைவ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மூணு டைப் நீங்க பிரேக் யூஸ் பண்ணணும். ஒன்று பார்க்கிங் செய்யும் போது பிரேக் யூஸ் பண்றது. ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு ஆப்ஸ்டாக்கிள்ஸ் பள்ளம் மேடு வர்றப்ப லைட்டா பிரேக் அப்ளை பண்ணணும். எமர்ஜென்சி பிரேக்கை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். அது மாதிரி எமர்ஜென்சி பிரேக் அடிச்சு தான் ஆகணுங்கிற சூழ்நிலையில ஜஸ்ட் நீங்க வந்து ஒரே ஒரு மிரர் சென்டர் மிரரை மட்டும் லைட்டா பாத்துக்கோங்க. பாத்துக்கிட்டு ரொம்ப க்ளோஸ்ல வாகனம் வந்துருச்சுன்னா ஒரு வேளை கொஞ்சம் ரைட் லெஃப்ட் நீங்க கட் பண்ணி மேனேஜ் பண்ணலாம். அது வந்து புதுசா இருக்கிறவங்களுக்கு சிரமமா இருக்கும். பாருங்க, ஒரு நாய் ஒன்று வந்து இப்போ குறுக்க போகுது. நான் லேசா பிரேக்கை டச் பண்ணிருக்கேன் பாருங்க. லேசா குறைஞ்சி இப்போ நாய் போனேன்னா திருப்பி பிரேக் ரிலீஸ் பண்ணேன். இப்போ வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபுல்லா பிரேக்கை வந்து ஃபுல்லா பிரஸ் பண்ணிடுவாங்க. பிரஸ் பண்ணி வந்து காரோட ஸ்பீடு ஃபுல்லா ஜீரோக்கு வந்து அப்புறம் ஃபர்ஸ்ட் செகண்ட் மாத்தி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம கணிக்கணும். இந்த பைக் போயிட்டு இருக்கப்ப நான் ஸ்லோவா அப்படியே போயிட்டே இருக்கேன். அவங்க திருப்பி திடீர்னு உள்ளார சடனா உள்ள வந்தா வருவாங்க. இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷன்லயுமே பிரேக் வந்து ஃபுல் பிரேக் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா கார் இன்ஜினோட ஸ்பீடு குறையும், காரோட பெர்ஃபார்மன்ஸ் குறையும், கம்ஃபர்டபுளா உட்காந்து சிரமமா இருக்கும். அதனால தான் இந்த பிரேக் முடிஞ்ச வரைக்கும் slight brake, normal brake apply பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நைன்டி பர்சன்ட் கார் டிரைவ் பண்ணணும். பார்க் பண்றப்ப அந்த பிரேக் யூஸ் பண்ணிக்கணும். எமர்ஜென்சி பிரேக் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். அதுக்கு வந்து லாங்கா ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டணும். பாருங்க, ஆப்போசிட்ல நம்ம ட்ராக்ல வந்து வண்டி வந்துட்டு இருக்காரு. நான் வந்து கொஞ்சம் கெஸ் பண்ணி கொஞ்சம் லைட்டா இந்த பக்கம் போயிட்டேன். அந்த மாதிரி வந்து எமர்ஜென்சியா உள்ள சுச்சுவேஷன் நம்ம வந்து கணிக்கணும். இப்போ பாருங்க, அது கணிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த இடத்துல நான் போயிட்டே இருக்கேன். இப்போ லெஃப்ட் சைடுல ரோடு வந்து கிராஸ் பண்ணும்போது நான் என்ன செஞ்சுட்டேன், யாராவது குறுக்க வந்து வரலாம் வரலாம் அப்படிங்கறனால ஆக்சிடென்ட் கால் எடுத்து பொறுமையா பாக்குறேன். யாருமே வரலன்னு கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் கொடுக்குறேன். இப்போ இந்த இடத்துல வந்து வேகமா போனோம் அப்படின்னா யாராவது கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு எமர்ஜென்சி பிரேக் அப்ளை பண்ணணும், அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இப்போ சிட்டி உள்ள என்டர் ஆகிற சின்ன சிட்டில என்டர் ஆயிருக்கும் டவுன்ல.
இங்கே நிறைய உங்களுக்கு வந்து டிராஃபிக் மூவ்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லைட் பிரேக். இப்போ இதில் ஒரு பார்க் பண்ணுறேன் பார்க் பண்ண போகிறேன். இப்போ இண்டிகேட்டர் லெஃப்ட் போட்டுட்டு இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்ணி பிரேக் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி காரை வந்து பார்க் பண்ணுறேன் பண்ணுறேன்.
இந்த மெத்தடில் நீங்கள் பிரேக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு காரோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், உட்காந்துருக்கவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் டிரைவ் பண்ணும்போது உங்களுக்கு டிரைவிங்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக பிரேக் யூஸ் பண்ணாமல் டிரைவ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினோட காரோட பிக்கப்பே வந்து உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் பிரேக்கை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.